ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ரெண்டில் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா தமிழாசிரியர், அவர் ஒரு ரேடியோ பெட்டி வாங்கிட்டு வர்றார். தெருவே வருது, அது என்னன்னு பார்க்க வந்து அதை வச்சு எங்கள் அம்மா அதுக்கு சூடங்காட்டி விபூதி வச்சு, யார் மார்க்கோனி கண்டுபிடிச்சதுக்கு விபூதி வச்சு அதுக்கு இதெல்லாம் போட்டு, அது போட்டோடனே பாடினோடனே எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. அப்படியே கும்பிட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணி அதுக்கு உரையெல்லாம் போட்டு வச்சாச்சு. அதுக்கு கீழே ஒரு சின்ன எர்த்து இருக்கும், அதில் தண்ணி ஊற்றணும்லாம் சொல்லி வச்சுருந்தேன். நான் நினச்சேன் அவங்களுக்கு போது போட்டிருக்கு, என்ன பேசுகிறாங்கல்ல அவங்களுக்கு போது போட்டிருக்குன்னா அந்த வேலை எனக்கு. ஆனால் ரேடியோவை நான் தொற்றக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரியாமல் நான் தொட்டுட்டேன்னு வைங்க, குடும்பமே ஷிஃப்ட் போட்டு அடிப்பாங்க. நீ ஏன் தொட்ட, ஏன் தொட்ட, ஏன் தொட்ட. எட்டு வருஷம் கழிச்சு அது ரிப்பேர் ஆனாலும் இந்த பையன் அன்னைக்கு கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம தொட்டான். நான் சின்ன பிள்ளையில ரேடியோ போட்டதே இல்லைங்க.